தஞ்சை தரணி வாழுகின்ற பெருமக்களே, தமிழக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாமன்னன் ராஜராஜனுடைய ஆயிரம் ஆண்டு விழாவினை அவர் கட்டிய அற்புதம் இந்த கோயிலை பின்னணியாக வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்ற வண்ணம் பல கலை நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் இவைகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலே ஒரு கலை நிகழ்ச்சியாக நம்முடைய முனைவர் பத்மா சுப்பிரமணியம் அவர்களுடைய குழுவினர், குழுவினர் என்று சொன்னால் பொருந்தாது, சேனையினர். ஒரு சேனையில் படையில் எவ்வளோ பேர் இருப்பார்களோ அவ்வளவு பேரை திரட்டி கொண்டு வந்து எல்லோரும் இங்கே நடனமாடி அந்த கருத்துக்கள் முழுமையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அல்லவா? ஆனால் கலை நயம், ஆர்வம், அவர்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கை, அதோடு அவர்கள் வைத்துள்ள பற்று, இவைகளை எல்லாம் இங்கே கண்டு நாம் கிடைத்திருக்கின்றோம். இதே நேரத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற வகையில் ஒளிபரப்பாக இதாகி கொண்டிருக்கிறது. நூற்றம்பது மேற்பட்ட நாடுகளிலே உள்ள மக்கள், ஆன்றோர், சான்றோர், விஞ்ஞானிகள் அனைவரும் இதை பார்த்து வியந்து போயிருக்கின்றார்கள். அத்தகைய இந்த நிகழ்ச்சியை ஆயிரம் பேர் நடனமாடுகிற நிகழ்ச்சியை இந்த ஆயிரம் ஆண்டு விழாவிலே நான் நடத்தப் போகிறேன் என்று திருமதி பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னபோது, நீங்கள் அதற்காக சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அரசும் இதிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க தயாராக இருக்கிறது என்று சொன்னவுடன் அவர்கள் மிக்க மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு இந்த நகர நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள். ஆயிரம் பேருக்கு பாடல், அதற்கான இசை, இந்த ஒத்திகையினால் தேவைப்படுமே, என்ன செய்து என்று கேட்டபோது அதற்கு அவர்கள் மிகச் சுலபமாக விடையளித்தார்கள். ஆயிரம் பேருக்கும் சிடி போட்டு அனுப்பி வைக்கிறோம், அவர்கள் அதை பார்த்து ஒத்திகை பார்த்து விட்டு இங்கே வருவார் என்று சொன்னார்கள். அவர்கள் சிடி போட்டு அனுப்பினார்களா இல்லையோ, நான் சிஐடி போட்டு அதை விசாரித்து நன்றாக ஏற்பாடுகள் நடைபெறுகிறது என்று கேள்விப்பட்டு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி இங்கே மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தந்து நம்மையெல்லாம் மகிழ்வித்த திருமதி பத்மா சுப்பிரமணியம் குழுவினருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் தலைவருடைய சார்பாகவும் வழங்குகிறேன். வணக்கம். டாக்டர் நாகசாமியுடைய இந்த நடனம் பற்றிய நூலை Rajaraja Epigraphical Record of Rajaraja on Dance and Dancing Girls என்ற இந்த அரிய நூலை உங்கள் முன்னிலையிலே நான் வெளியிடுகிறேன். இதனுடைய துணை முதல்வர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
தத்தோம் தக்கத்தோம் தக்கத்தோம் தத்தோம் தக்கத்தோம் தக்கத்தோம் தாக்க தைய தாக் திருகிடு தக்க ததிங்கிண்ண தோம் ததிங்கிண்ண தோம் ததிங்கிண்ண தோம்.
தனியரத்தனையோராயிரவருமாம் தன்மையர் என் வயத்தினராம். தனியரத்தனையோராயிரவருமாம் தன்மையர் என் வயத்தினராம். கனியரத்தரு தீங்கரும்பர் வெண்புரி நூற் கட்டிய அட்ட ஆரமிர்தர். கனியரத்தரு தீங்கரும்பர் வெண்புரி நூற் கட்டிய அட்ட ஆரமிர்தர். புனிதர் பொற்கழலார் புரிஷடாமகுடர் புண்ணியர் பொய்யிலாமெய்யர்க்கு இனியரத்தனையும் இஞ்சி தஞ்சை ராஜராஜேச்சரத்திவர்க்கே. புனிதர் பொற்கழலார் புரிஷடாமகுடர் புண்ணியர் பொய்யிலாமெய்யர்க்கு இனியரத்தனையும் இஞ்சி தஞ்சை ராஜராஜேச்சரத்திவர்க்கே. ராஜராஜேச்சரத்திவர்க்கே. ராஜராஜேச்சரத்திவர்க்கே.